சனீஸ்வர பகவானுக்கு மட்டும் கருப்பு நிற வஸ்திரம் சாத்துவதன் ஐதீகம் என்ன? சனீஸ்வர பகவான் என்று சொல்வதே தவறு, சனீஸ்வரன் என்று சொல்வதே சரி. ஈஸ்வர பட்டம் சனிக்கு வழங்கப்பட்டிருப்பதாக நாம் கருதுவது தவறு. இதற்கான பூரண ரீதியான ஆதாரம் எதுவும் இல்லை. சனீஸ்வரன் என்ற சொல்லிற்கு மெதுவாக நகர்பவன் என்று பொருள். இந்த சனீஸ்வரன் என்பது மருவி சனீஸ்வரன் ஆகியிருக்கலாம். வேதமும் சரி, ஜோதிடமும் சரி, வானவியலும் அறிவியலும் சரி, இந்த மூன்றுமே சனியின் நிறம் கருப்பு என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ளவில்லை. சனியின் வாகனம் என்று நாம் நம்பும் காகத்தின் நிறம் கருப்பு என்பதாலும், சனிக்குரிய தானியம் எள்ளு என்பதாலும் சனிக்குரிய நிறம் கருப்பு என்று நாமாகவே எண்ணிக்கொண்டிருக்கிறோம். நீல வர்ணம் என்றுதான் வேத மந்திரங்கள் சனியை உருவாக்கப்படுகின்றன. ஜோதிட சாஸ்திரமும் சனியின் நிறம் நீலம் என்றுதான் அறிவுற்றுகிறது. இதனை மெய்யாக்கும் விதமாக வானவியல் அறிவியல் ரீதியாக டெலஸ்கோப் மூலம் காணும் அறிவியலாளர்கள் சனியின் நிறம் நீலம் என்றே உறுதியிட்டு சொல்கிறார்கள். ஆகவே நவகிரகங்களில் உள்ள சனிக்கு கருப்பு நிற வஸ்திரம் சாத்துவதை விட நீல நிற வஸ்திரம் சாத்துவதே ஆக சிறந்தது.